வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்க்க போகிறது நவராத்திரி பண்டிகை நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. மகிஷாசுரனை அழித்து மகிஷாசுர மர்தினியாக வெற்றி வாகை சூடிய அம்பிகையை கொண்டாடுவதற்காகவே புரட்டாசி மாதத்தில் ஒன்பது நாட்கள் நவராத்திரி பண்டிகை கொண்டாடுகிறது. அம்பிகை அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, எதற்காக இந்த போர் என்று நவராத்திரி பற்றியும் தேவி மகாத்மியம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அசுரர்கள் மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா? மதுகைடபர், மகிஷாசூரன், தும்ரலோஷனன், சண்டமுண்டன், சும்ப நிசும்பன், இரத்தபீஜன் என பல அசுரர்கள் இந்த மூவுலகத்தையும் ஆட்டி படைத்தனர். இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனர். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்த அம்பிகை துர்க்கையாக அவதாரம் செய்தார். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை. மகாத்மிய புராணத்தில் இதை பற்றி விரிவாக கூறியிருக்கிறார்கள். மும்மூர்த்திகளும் மகாசக்தியை தோற்றுவித்து அவர்களுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தனர். தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தார். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன், முண்டன் என்று இருவரும் இந்த அழகு பதுமையான மகா சக்தியை பார்த்ததும் தங்களது ராஜாக்களுக்கு ஏற்றவள் இவள் என முடிவு செய்து தேவியிடம் தங்களது ராஜாக்களின் ராஜாக்களில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார். தேவியானவள் அப்போது தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி, யார் என்னை போரில் வெல்கிறார்களோ அவர்களைத்தான் மணப்பேன் என்றாள். அதற்கு சண்டனும் முண்டனும், தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு அடிமை, பெண்ணான நீ எம்மாத்திரம், பேசாமல் எங்களுடன் வா என்றனர். அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்து விட்டேன், நீ போய் ராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி சொல்கின்றனரோ அப்படியே நடக்கட்டும் என்றாள். இதை சும்பன் நிசும்பனிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினர். அவர்கள் எல்லாரையும் அழித்தாள் தேவி. அதில் இரத்தபீஜன் என்ற ஒரு அரக்கன், இவன் கடும் தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருந்தான். இவன் உடம்பில் இருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு இரத்தபீஜன் தோன்றுவான். அவனும் இரத்தபீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். இரத்தபீஜனை தேவி அழிக்கத் துவங்கி கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு இரத்த பீஜன் தோன்றி உலகமே இரத்த பீஜன்களால் நிறைந்தது. உடனே தேவி தன் தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் இரத்தபீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேறி சோர்ந்து இறந்து விடுகிறான். மும்மூர்த்திகளின் சக்தியோடு அவர்களின் ஆயுதங்களுடனும் ஒன்பது பேராக அவதரித்து அன்னை ஒன்பது நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தாள். சும்பன் நிசும்பன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாள். மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல் நின்றதை குறிப்பிடும் வகையில் கொலு அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதிசக்தி ஆனவள் இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறாள். அவள் அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலு தத்துவம். அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்திற்கும் ஆதாரமாக அம்பிகை வரையிலுமான பொம்மைகள் நவராத்திரியில் கொலுவில் இடம்பெறுகின்றன. அரக்கர்கள் போல் நம் ஒவ்வொருவர் மனதிலும் தீய எண்ணங்கள் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சா சக்தியாக துர்க்கையாக மூன்று நாட்கள் அவதரிக்கிறாள். அந்த கெட்ட எண்ணங்கள் அழிந்து பின்னர் மூன்று நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியா சக்தியை, அதாவது செல்வங்களை தருகிறாள் அன்னை. கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அளிக்கிறாள் அன்னை. பத்தாம் நாள் தசமி அன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். பத்து நாட்களும் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.